அனைத்து நண்பர்களுக்கும் என் இனிய மதிய வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அப்படின்னு இல்லை, இன்னும் ரெண்டு நாட்கள் எக்ஸ்ட்ரா வந்து அடுத்த மாதம் ஒரு அஞ்சாந்தேதி வரைக்கும் ஒரு சூப்பரான ஃபாலோ அப் நம்பர் இருக்குது. ஆல்ரெடி நமக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்ச, நம்ம யூடியூப்பில் வீடியோ பார்க்கக்கூடிய எல்லா நண்பர்களுக்கும் தெரிஞ்ச மூணாவது பேட்டர்ன் எல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன். அந்த மூணாவது பேட்டர்ன் என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒன்று நாலு ஆறு எட்டு தான் நமக்கான மூணாவது பேட்டர்ன் தான். இந்த மாதம் அதிக சிறந்த ஆக்கச்சிறந்த நிறைய எண்களை வந்து ரிசல்ட்டாக கொடுத்துருக்கு அப்படிங்கிற விஷயத்தை வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மாதங்கள் ஒன்றாம் தேதி முதலாக நேற்று வரைக்கும் எத்தனை இடங்கள்ல அந்த ஒன்று நாலு ஆறு எட்டு அப்படிங்கிற இந்த மூன்றாவது பேட்டர்னில் உள்ள எண்கள் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஃபஸ்ட்டு நாள்லேருந்து அப்படியே பார்த்துட்டே வாங்க. இந்த ஒன்று நாலு ஆறு எட்டு தான் நான் மார்க் பண்ணுறேன், கொஞ்சம் செக் பண்ணுங்கள். நேற்று வரைக்குமே பார்த்தீங்கன்னா இந்த நம்பருங்க எல்லாமே வந்து பாஸ் ஆகிருக்கும், சரிங்களா? இதில் எத்தனை ஆல் போர்டு நம்பரில் வின்னிங் வந்திருக்கும், எத்தனை ஏபிபிசி ஏசி எண்கள் வந்திருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இந்த ஒன்று நாலு ஆறு எட்டு அப்படிங்கிற எண்களை ஏபிபிசி ஏசியாக பிரிக்கும் பொழுது எப்படி எத்தனை எண்கள் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏபிபிசி ஏசியாக பதினாலு நாற்பத்தொன்று, பதினாறு அறுபத்தொன்று, பதினெட்டு எண்பத்தொன்று, நாற்பத்தாறு அறுபத்தி நாலு, நாற்பத்தெட்டு எண்பத்தி நாலு, அறுபத்தெட்டு எண்பத்தாறுங்கிற ஏபிபிசி ஏசி எண்களாக ஒரு பன்னெண்டு எண்களை பிரிக்கலாம், சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதற்கான டபுள்ஸ் நம்பர் டபுள் ஒன்று, double four, double six, double eight, சரிங்களா? இப்போ இதில் பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிளுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன், நல்லா நோட் பண்ணுங்கள். இப்போ நான் அந்த இடத்துல மார்க் பண்ணியிருக்கிற அந்த அறுபத்தொன்னும் இந்த நாற்பத்தெட்டும் பாருங்கள். ஒன்றாந்தேதி அறுபத்தொன்று அப்படிங்கிற நம்பர் பாஸ் ஆகிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நாற்பத்தெட்டு அப்படிங்கிற நம்பர் பேர் பாஸ் ஆகிருக்கும். இதே போல் இந்த பேர் நம்பர்லாம் எத்தனை பேர் நம்பர்கள் வந்திருக்கு அப்படிங்கிறத இந்த நம்பரை கொஞ்சம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு இந்த ஏபிபிசி ஏசி எண்களில் கொடுத்துருக்கூடிய எண்களை மேட்ச் பண்ணி பாருங்கள். இப்போ அறுபத்தொன்று நாற்பத்தெட்டு வந்திருக்கு. நாற்பத்தி நாலு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் தேதி வந்திருக்கும், சரிங்களா? அப்புறம் நாற்பத்தாறு வந்து பத்தாம் தேதி வந்திருக்கும். அதுக்கப்புறம் பதினொன்று அப்படிங்கிற நம்பர் வந்து பிசியில் வின்னிங் வந்திருக்கும், அது பன்னெண்டாம் தேதி, சாரி பதினாலாம் தேதி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஒன்று, எட்நூற்றி பதினாலு ரிசல்ட்டில் எண்பத்தி ஒன்று, எண்பத்தி நாலு, பதினாலுங்கிற மூணு நம்பருமே வின்னிங் வந்திருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தொன்று, அதாவது இருபத்தி மூணாம் தேதி நாற்பத்தொன்று வந்திருக்கும். அப்புறம் நானூற்றி அறுபத்தி நாலில் ஒரு மூணு பேர் வந்திருக்கும், சரிங்களா? இதில் இருக்கக்கூடிய பெண்டிங் பேர் பேர் நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினாறு, எண்பத்தெட்டு, அறுபத்தெட்டு, எண்பத்தாறு, அறுபத்தாறுங்கிற இந்த ஒரு அஞ்சு நம்பர் வந்து பேர் பெண்டிங் இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறேன். இந்த அஞ்சு நம்பரை சரியான முறையில் ஃபாலோ பண்ணிவிட்டு வாங்க. இந்த மாதம் பி போர்டில் ஏழு பெண்டிங் இருக்குது, அந்த நம்பரோட கம்பைன் பண்ணி விளாடுங்க. நன்றி. நம்பர் வந்ததுன்னா எந்த மாதிரி வரலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தி ஆறு, ஆறுநூற்றி எழுபத்தி எட்டு, எட்நூற்றி எழுபத்தி ஆறு, ஆறுநூற்றி எழுபத்தி ஆறு, எட்நூற்றி எழுபத்தி எட்டு அப்படிங்கிற நம்பர் வரும். நான் எழுதி போடுறதில்ல, பட் கொஞ்சம் செக் பண்ணி பாருங்கள். இந்த க்ரீன் கலரில் இருக்கக்கூடிய பதினாறு, எண்பத்தெட்டு, அறுபத்தாறு, எண்பத்தாறு, அறுபத்தெட்டு அப்படிங்கிற நம்பரை வந்து ஒரு அஞ்சு நம்பரை வந்து ஒரு அஞ்சு நாட்கள் ஆறு நாட்கள் வந்து சரியான முறையில் ஃபாலோ பண்ணுங்கள். நல்ல ஒரு வின்னிங் கிடைக்கும். இந்த ஒன்று நாலு ஆறு எட்டில் வரக்கூடிய இந்த எண்கள் எல்லாமே பாஸ் ஆகிருக்கும். எத்தனை முறை பா பாஸ் ஆகிருக்கு அப்படிங்கிறதையும் செக் பண்ணி பாருங்கள். Thank you friends.